வணக்கம் சாயப்பா வைத்து சாயப்பா நிறைவேற்றுவார் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள் மொழியை கேட்போமா அந்த குழந்தையே உன்னிடம் பேச வேண்டும் இந்த செய்தியை உன் கண்ணில் பட வைத்தேன் மனதில் வலியுடன் என்னை நோக்கி அமர்ந்திருக்கிறாய் உன்னுடன் மனதால் பேசும்போது உனது கவலைக்கு காரணம் உனது கர்ம என்றேன் நீயோ சாயப்பா நான் எதுவும் பாவம் செய்யவில்லையே எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய் நீ இந்த மா செய்யவில்லை ஆனால் இதற்கு முந்தே ஜென்மங்களில் நீ எப்படி வாழ்ந்தாய் என்பது உனக்கு தெரியாதே அதன் விளைவுகளாக கூட இந்த துன்ப நிலை இருக்கலாம் அப்பா பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள் என்று யோசிக்கிறாய் அல்லவா எனக்கு புரிகிறது உன் மன ஓட்டம் உன் கஷ்டத்திற்கு என்ன காரணம் என நீ கேட்கலாம் இறைவனின் திருவினையாடல் உனது வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை நிலை உள்ளது என்பதை மறக்காதே என்ன அப்பா சொல்கிறீர்கள் அப்படியானால் என் கஷ்டம் போகிறதா என கேட்கிறாய் நிச்சயம் நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு இந்த சாய் உன்னுடைய வழியையும் பிரச்சனை அனைத்தையும் நிர்மூலமாக்கி விடுவான் அனைவர் மீது கருணை கொண்ட இந்த சாய் உன்னையும் பாதுகாப்பான் இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூங்கி இருக்கலாம் துக்கமும் வேதனையும் ஆகிய படுகியில் அமைந்து போயிருக்கலாம் வருத்தப்படாதே அமைதியாக இரு நம்பிக்கையோடு என் லாமத்தை இறைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லவா உனது துக்க நாட்கள் முடிந்துவிட்ட து எனது நாமம் உனது உள்ளத்திலும் யோக சக்தியான என் உறுதி இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது இது என் சத்திய வாக்கு கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி நீ கவலைப்படக்கூடாது எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்க கூடாது நிகழ்காலமே நம் கையில் இருக்கிறது லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டும் வாழ்வான் எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறான் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான் அதனால் அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட உழைப்பை நம்பு உழைப்பவனை அதிர்ஷ்டமும் தேடி வரும் நல்ல பின்னை உனக்கு ஏன் இவ்வளவு கோபம் கோபத்தால் எதை சாதித்தாய் கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதை போன்று என்றால் அதற்கு காரணம் கோபம் தான் என் மீது கோபப்படுகிறாய் இரவும் பகலும் தான் இருக்கிறேன் ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகிறாய் உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கிறது எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு எல்லோருக்கும் வாழ்க்கையில் சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் அதை எல்லாம் பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது உனக்கு நல்லது ஏனெனில் பற்றி அறியாதவர்கள் போல உன்னிடம் நடிக்கிறார்கள் ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய் சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேச வருந்துகிறாய் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா உன் தரத்திற்கு வர முடியாத போது உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள் இன்னும் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க போவதையும் நீ பார்க்கத்தான் போகிறாய் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை நீ உயிரான குழந்தை நீ தான் எனக்கு உலகம் கஷ்டம் வலி யாருக்கு இல்லை ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் கர்ம வினைதான் காரணம் நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது அப்படியும் கஷ்டமும் துன்பமும் உனக்கு வருகிறேன் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் வருகிறது நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகிறோம் நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகிறது முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கிறோம் கலங்காதே உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும் அணுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன் ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய் முதலில் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும் உன்னை சொல்லி குற்றமில்லை இது காலத்தின் கட்டாயம் நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும் பிள்ளையான உன்னை காக்கவே நீ இப்பொழுது பெரும்பகுதியை உனக்காக நான் அனுபவிக்கிறேன் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்றும் விட்டதாக முடிவு நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை விரக்தியை தூக்கி ஏறி அதுதான் உனக்கு முதல் எதிரி எந்த நேரமும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் உன் சாயப்பா உனக்கு உலகமாய் தெரிகிறேன் என்று உணர்கிறாய் பிறகு எப்படி விட்டு போவேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணை நிற்பேன் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வதிப்பேன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் தேடி வரும் நீ என்னை நினைக்கும் போது உனக்கு ஒரு சிலிஸ்த உணர்வை ஏற்படுத்தும் அதுதான் நீ என் மீது கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு உன்னை என் உயிராய் காப்பேன் வருத்தப்படாதே நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிராக சிந்திப்பவர்கள் துன்பப்படுவதில்லை உனது துக்க முடிந்துவிட்டது எனது சக்தியான உதி நெருங்க முடியாது இது அனைத்து வளங்களும் உன்னை சேரும் காலம் வந்துவிட்டது நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாய் உனக்கு எல்லா சூழ்நிலை நான் துணை நிற்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை